Thaiveedu, November 2023.
வாசிப்பு எழுத்து பண்பாடுமிக்க உயர் நாகரிகம் ஒன்றை உருவாக்குவதை நோக்கி. எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. வாசிப்பும் எழுத்தும் மனித உணர்வுகளை மிருதுவாக்குவதாக, அறிவை மேம்படுத்துவதாக, சிந்தனையை ஒழுங்கமைப்பதாக அமைய வேண்டும். வெறுமனே நேரத்தை போக்கி பாழாக்கும் பொழுதுபோக்கு அம்சமாக மட்டும் அது அமைவதற்கு ஒருபோதும் இடம் தரக்கூடாது. வாசிப்பு அத்தகைய அற்பமான ஒன்றல்ல, அது பெருமதியான ஒரு செயற்பாடு, நாகரிக எழுச்சிக்கான முதலீடு, துறை சார்ந்த அறிவு பெருக்கத்துக்கும் கண்டுபிடிப்புக்கும் ஆய்வுக்கும் மீளாய்வுக்குமான முதலீடு. ஆக மொத்தத்தில் வாசிப்பு என்பது சாதாரண செயற்பாடாக கருதப்பட முடியாத அளவு அதனது விளைவுகளும் மாற்றங்களும் அமைகின்றன. ஆனால் சமூக ஊடக பயன்பாடு, இணைய உலா போன்றன வாசிப்பின் அவசியத்தை அரிதாக்கி வருகின்றன. திரைக்கு முன்னால் நீண்ட நேரம் குந்தியிருந்து வீணாக விளையாட்டாக கழிக்கும் நேரங்களே அதிகம் என்றால் அது பிழையாகாது. எனினும் இதனை பயன்மிகு வழியில் உபயோகிப்போரும் இல்லாமல் இல்லை. ஒரு பக்கம் கலை, இலக்கிய, சமூகவியல் படைப்பாக்கங்கள், மாற்றுச் சிந்தனைகள் பெருகி வரும் அதிநவீன உலகில், மறுபக்கம் படிப்படியாக அருகி வரும் ஒன்றாக வாசிப்பு கலாச்சாரம் மாறியுள்ளமை கவலை தருகிறது. கொலை, கொள்ளை, களவு, அநியாயம், அனாச்சாரம் பெருகி மானுட விழுமியங்கள், பண்பாடுகள், ஒழுகல் ஆறுகள் குழி தோண்டி புதைக்கப்பட்டு வருகின்றன. இதனால் மனிதரது கலை உணர்வும் பண்பாட்டு சமூக உணர்வும் அருகி நுகர்வு மயப்பட்ட பொருளாதார மனிதராக அவர்கள் மாறி வருகின்றார்கள். சுயநலமும் தன்னலமும் மேலோங்கி பிறரை பறித்தும் சுரண்டியும் விழுங்கியும் வாழ தலைப்பட்டு விட்டனர். இத்தகைய துர்ப்பாக்கிய நிலையிலிருந்து அடுத்த தலைமுறையை பாதுகாத்து உயர்ந்த விழுமியங்களை, மனித உணர்வுகளை பேணுவோராக அவர்களை மாற்ற வேண்டிய தார்மீக கடப்பாடு எமக்குள்ளது. வாசிப்பின் வழியாக அத்தகைய உயர்ந்த கூட்டுப்பணியை நாம் அனைவரும் இணைந்து செய்ய வேண்டிய பெரும் பணிச்சுமை எமக்குண்டு. பாடசாலைகள், கல்வி நிறுவனங்கள், சமய நிறுவனங்கள், பொது நிறுவனங்கள் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும். வாசிப்பு வெறுமனே அறிவு தேடும் பணியாக அமைவதற்கப்பால் அது ஒரு அறம் சார்ந்த பணியாகும். மனிதர்கள் முதலில் செய்ய வேண்டிய பணி. மனிதர்கள் தம்மை அறியவும் தம்மை சூழவுள்ள சக மனிதர்களை அவர்களது உணர்வை அறியவும் சமூகத்தை அறியவும் வாசிப்பு இன்றி அமையாதது. தன்னை அறிந்தவர் தன்னை சூழ உள்ள அனைத்தையும் அறிந்து கொள்ள வாசிப்பு வழி அமைக்கிறது. தான் வாழும் உலகின் கட்டமைப்பு, இயங்கு தன்மை, தொழிற்பாடுகள் போன்றவற்றை அறிந்துணர்வதற்கு வாசிப்பு காத்திரமான பங்களிப்பை வழங்குகிறது. வாசிப்பு என்பது வெறுமனே பாடசாலை கல்வியுடன் தொடர்பு பட்டதாகவோ பல்கலைக்கழகத்துடன் தொடர்பு கொண்டதாகவோ சாதாரண ஒரு செயற்பாடாகவோ பொழுதுபோக்கம்சமாகவோ மாறக்கூடாது. அது எத்தகைய பயனையும் தராது. காலத்தை கடத்தி விடுவதற்கான வாசிப்பால் உருப்படியாக எந்த அசைவையும் அதிர்வையும் ஏற்படுத்த முடியாது. மனிதர்கள் உயர்ந்த ஒரு நோக்கத்துக்காக இந்த உலகில் தங்கள் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். அறிவார்ந்த உன்னத பணி ஒன்றினை அவர்கள் உருவாக்க கடமைப்பட்டுள்ளார்கள். மனித வாழ்வுக்கான உயர்ந்த விழுமியங்களை கொண்ட நாகரீகமான பணியாக அது அமைய வேண்டும். உலக இன்பங்களை மாத்திரம் கொண்டமைந்து ஏனைய மனிதர்களை அழித்து பாழாக்கும் ஒன்றாக அது அமையக்கூடாது. சக மனிதர்களை புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து மன்னித்து சமாதானமாக சக வாழ்வுடன் இணங்கி ஒத்திசைத்து வாழும் பண்பட்ட பக்குவப்பட்ட ஒரு கலாசாரத்தை நாகரிகத்தை உலகிற்கு வழங்க வேண்டும் என்று விரும்பும் சகலரும் அதற்கான முதற்படியாக வாசிப்பை அமைத்து கொள்ள வேண்டும். இங்கு வாசிப்பு மட்டும் சொல்லப்படவில்லை, வினைத்திறன் கொண்ட வாசிப்பின் விளைவுகளும் கருதப்படுகின்றன. சாதாரண வாசிப்புக்கு அப்பால் சென்று முறைப்படுத்தப்பட்ட விஞ்ஞானபூர்வமாக ஒழுங்குபடுத்தப்பட்ட அமைப்பில் கருத்தாளம் மிக்க ஒரு வாசிப்பு முறைமையை கை கொள்ளுமாறு தான் வாசிப்புலகு வழிகாட்டுகிறது. ஒவ்வொருவரும் ஏன் இந்த உலகில் பிறந்துள்ளார்கள்? வெறுமனே உண்டு உடுத்து வாழ்ந்து மறைந்து மண்ணாகிவிடவா? அல்லது வாழும் காலத்தில் வளமான ஏதாவது பணியை அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்லவா என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். வாழ்வின் உயரிய இலக்கை புரிந்து கொள்ளவும் மகிமையை உணரவும் கௌரவமாக வாழவும் வாசிப்பு துணை செய்யும். வாசிப்பு எனும் தொழிற்பாடானது முற்று பெறாதவாறு எழுத்துலகம் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும். படைப்பாக்கங்களும் வளர்ந்து கொண்டே இருக்கும். நாம் எமது வாசிப்பை பல கோணங்களில் பன்முக தளங்களில் அமைக்கும் பொழுது புத்தம் புது சிந்தனை மரபுகளும் தோற்றம் பெறும். அதுவே அபிவிருத்திக்கும் செழுமைக்கும் துணை நிற்கும். அறியாமை கோலோச்சி விழுமியங்கள் புதைக்கப்படும் நாகரிக உலகில் வாழ்ந்து என்னதான் பயனுள்ளது? மனிதர்களை புரிந்து கொள்ளாத பண்பாடில்லாத ஆட்களால் இந்த உலகு நிரம்பி வழிவதை விடவும் அறிவாளுமையும் புத்தி ஜீவித்துவமும் உயர்ந்து நின்று பண்பாடுகளால் விழுமியங்களால் மனித பெருமானங்களால் போஷிக்கப்படும் அளவு உயர்ந்த நாகரீகம் ஒன்றை வாசிப்பு வழியாக உருவாக்க வேண்டும்.
வாசிப்பு என்பது கலை இலக்கிய செயற்பாடுகளுக்கு அப்பாலும் விரிந்துள்ளதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வரலாற்றில் என்றுமில்லாதவாறு இந்த 21ஆம் நூற்றாண்டில் அறிவு பிரவாகம் மேலெழுந்துள்ளது. மனிதகுல மேம்பாட்டுக்கு அருந்தொண்டாற்றும் பணியை புத்தகங்கள் புரிகின்றன. இது ஓர் அறிவு மைய நூற்றாண்டு. புதிய அறிவின் உருவாக்கம் மிக வேகமாக விரிவாக்கம் அடைந்து பல எல்லைகளையும் கடந்துள்ளது. ஒரு மனிதர் 24 மணி நேர வாசிப்பு பணியில் ஈடுபட்டாலும் இந்த புதிய உலகில் வெளியிடப்படும் நூல்களை தனது ஆயுளில் வாசித்து முடிக்க முடியாது. இன்று 20,000 பிரசுர நிலையங்கள் 15 லட்சம் நூல்களை தயாரித்து வருகின்றன. ஆண்டுதோறும் 50,000 நூல்கள் வெளியிடப்படுகின்றன. எனவே வாசிப்பை வளர்ப்பதுடன் மட்டுமன்றி பண்பாட்டு உருவாக்கமும் அவசியம் என்பதைத்தான் சமகால உலகு முன்னிலைப்படுத்துகிறது. அது வாசிப்பு பண்பாட்டை வலியுறுத்துகிறது. எழுத்திலும் பண்பாடு இருக்க வேண்டும். பண்பட்ட எழுத்துகளின் ஊடாகவே பண்பட்ட உயர்ந்த கலாசாரம் பரிணமிக்கும். எழுத்தில் பண்பாடு இல்லாவிட்டால் அதனை வாசிக்கும் சமூகமும் வாசகனும் பண்பாடற்ற முறையில் தான் நடந்து கொள்வர். இந்த வாசிப்பு எழுத்து இரண்டுமே சீர் செய்யப்படின் உயர்ந்த விழுமியங்கள் நிறைந்த புதிய பரம்பரை ஒன்றை பெற்றுக்கொள்ளலாம். அறிவுக்காகவும் ஆய்வுக்காகவும் வாசிப்பை மட்டுப்படுத்தாமலும் கட்டுப்படுத்தாமலும் வாசிப்பை விரிவுபடுத்தி வியாபித்து நவீன மருத்துவ ஒழுங்குகளையும் பேணி வாசிப்பு கலாச்சாரத்தை வளர்த்தெடுத்து வளப்படுத்தி புதிய நாகரீகம் ஒன்றின் பால் நகர்வோம். வாசிப்பானது சங்கை பொருந்திய பண்பட்ட மனிதர்களை உலகிற்கு வழங்க வேண்டும். வாசிப்புக்கு விடப்படும் எழுத்துக்களிலும் உயர்ந்த தரம் பேணப்பட வேண்டும். வாசகர்களின் சிந்தனைக்கு விடும் கருத்துக்கள் மட்ட ரகமானதாக, மனித அழிவுக்கானதாக அமையாமல் பயனுறுதி வாய்ந்த சிந்தனையை மேம்படுத்துகின்ற உற்பத்திகளை விளைவுகளை தருகின்றதாக அமைய வேண்டும். மனித வாழ்வை சீர்படுத்திவிடும் எழுத்துக்களாக புத்தகங்கள் எழுத்தாக்கங்கள் வர வேண்டும். வாசிப்பானது ஆன்மாவை போசிக்கும் மிக பெரும் தவம். அது ஒரு தியானம். அதுவே நாகரீக உருவாக்கத்தின் முதற்படி. வாசிப்பானது முறை சார்ந்த ஒரு வணக்கம். வாசிப்பு ஒரு வழிபாடு. வாசிப்பு ஒரு சிகிச்சை முறை. வாசிப்பு ஒரு வாழ்வியல் பயணம். வாசிப்பு ஒரு அனுபவம். வாசிப்பு பெருந்தவம். வாசிப்பு உன்மத்தம் பிடித்த ஒரு பித்து நிலை. வாசிப்பு ஒரு கலை. அது ஒரு அகன்ற விஞ்ஞானம். இன்றைய சமகால வாசிப்பு குறித்து நோக்கினால் வாசிக்க மறுப்பது வாழ மறுப்பதாக அமையும் என்பதை புரிந்து கொள்ளலாம்.
ஒரு சிகிச்சை முறையாக பிபிலியோ தெரப்பி உள்ள இன்றைய உலகில் வாசிப்பென்பது தனி மனித தேவையாக, குடும்ப தேவையாக, சமூக தேவையாக, உலகியல் தேவையாக, அழகியல் தேவையாக, உயிரியல் தேவையாக, ஆன்மீக தேவையாக அமைகிறது. வாசிப்பு ஒருவித உளப்பூரிப்பை, கிளர்ச்சியை, பயிற்சியை தருகிறது. அது எழுத்தறிவாற்றல் விருத்தியின் மேம்பட்ட நிலையை உறுதி செய்கிறது. பெருத்த கலாசாரமாக, நாகரிகமாக, பண்பாடாக, சமூக மாற்றமாக, சிந்தனையாக அது மாறி விடுகிறது. வாசிப்பு விருத்தி என்பது வாழ்க்கைசார் விருத்தி. அது சமூகத்தின் விருத்தி, அந்தந்த இனத்தின் விருத்தி, ஒட்டுமொத்த தேசத்தின் விருத்தி. வாசிப்பின் விருத்தி தேடலின் விருத்தி, ஆய்வு பண்பாட்டின் விருத்தி, அறவொழுக்க விருத்தி. ஆக மொத்தத்தில் அது அனைத்தினதும் விருத்தி. வாசிப்பு கற்றலாகிறது, அது சமூகத்தின் விழிப்புணர்வாகிறது. உயர்ந்த நாகரிக சமூகத்தின் விருத்தியே வாசிப்பு. வாசிப்பு ஆய்வு நிலை நோக்கி, ஆழத்தை நோக்கி எம்மை செலுத்துகிறது. அறியாமையை அப்புறப்படுத்தி அதன் படிவுகளை, எச்ச சொச்சங்களை அடியோடு அகற்றி விடுகிறது. வாசிப்பானது தனி மனித ஆற்றல்களை வளர்க்கிறது, பன்முக ஆளுமையை வளர்க்கிறது. இவ்வாறு வாசிப்பின் மகிமை, மகத்துவம், மகோன்னதம் குறித்து மாதக்கணக்காக மாநாடுகள் வைத்து பேசி பகிர்ந்து உரையாடும் அளவு அது மனித மாண்புகளை மண்ணில் விதைத்து வேர்விட வழியமைக்கிறது. வாசிப்பு ஒரு ஆற்றல், வாசிப்பு ஒரு திறன், வாசிப்பு ஒரு கலை. அதேவேளை வாசிப்பு ஒரு விஞ்ஞானமும் ஆகும். ஒரே நேரத்தில் கலையாகவும் விஞ்ஞானமாகவும் அமையும் அரிய துறைகளுள் வாசிப்பு முக்கியமானது. வாசிப்பு யாரிடமும் இயல்பாக வந்துவிடுவதில்லை. அம்பெறிதல் போல, நீச்சல் போல நீண்ட தொடரான பயிற்சியை வேண்டி நிற்கும் ஒரு அம்சம்தான் அது. கடுமையான சிரமமான தொடரான பயிற்சியே வாசிப்புலகில் எமது ஈடுபாட்டை தீர்மானிக்கும். வீட்டில் பெற்றோரும் பாடசாலையில் ஆசிரியர்களும் சம வயதினரும் நண்பர்களும் அதிக செல்வாக்கு செலுத்தும் விடயமாக வாசிப்பு உள்ளது. கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளின் விருத்திக்கான முதல் முயற்சி வாசிப்பு ஆகும். அது அறிவார்ந்த பணி மட்டுமல்ல, அது அறம் சார்ந்த பணி, ஆன்மீகம் சார்ந்த அரும் பணி, நாகரிக உருவாக்க பணி, ஆத்ம சுகம் தரும் பணி, இரத்த நாளங்களில் ஓட்டி உறைந்து உயிர் தெழ வைக்கும் உயர் பணி, குடை சாய்ந்த வரலாற்று பாரம்பரியங்களை திரும்பி பார்க்க வைக்கும் பணி. அது தாள்களில் உள்ள எழுத்துக்களை படிக்கும் பணி மட்டுமல்ல, முன்னைய சமூகங்களின் வாழ்வை, வரலாற்றை, அசைவை, நாகரிகத்தை மீட்டி பார்க்கும் பணி.
வாசிப்பில் ஆரம்பமாகும் எந்த அறிவுசார் பணியும் இடையில் உறைந்து போவதில்லை, அழிந்து போவதில்லை. இன்னொரு சரித்திரம் படைக்கும் மகத்தான பணி வாசிப்பு. அது அறப்பணி, அறிவெழுச்சி பணி, ஆளுமை உருவாக்க பணி, மகத்தான அரும் பணி. வாசிப்பு ஆன்மாவை போஷிக்கும் மிக பெரும் மருத்துவம், அற்புதமான சிந்தனை பயிற்சி. வாசிப்பு ஒரு வரம், அது அருள் வேண்டி மேற்கொள்ளப்படும் ஒரு தவம். வாசிப்பு ஒரு சிகிச்சை முறை. வாசிப்பு ஒரு வாழ்வியல் முறை. வாசிப்பு ஓர் அனுபவம். மனித வாழ்வு இந்த பூமியில் தான் நிலைத்து நிற்கும். மனிதர் இந்த பூமியை மிகவும் சிறப்பாக வளப்படுத்துமாறு வேண்டப்பட்டுள்ளார். மனிதர்கள் இந்த பூமியில் உள்ள வளங்களை மிகச் சிறப்பாக உபயோகித்து எழுச்சிசார் பணிகளை அமைத்து கொள்ள வேண்டும். அதற்கு வாசிப்பும் ஆய்வுகளும் துணை நிற்கும். வாசிப்பதால் தான் அவர்களது சிந்தனை விரிகின்றது, ஆன்மா அசைகின்றது. அதனால் தான் அவர்களால் பூமியை வளப்படுத்தவும் வாழ்வை உயிரோட்டமாய் லயிக்கவும் உலகாளவும் முடிகிறது. ஆன்மா செழுமை பெற அனைவரும் வாசிக்க வேண்டும். வாசிப்பு அவர்களது சிந்தனைக்கான தீனியாகிறது. வாசிப்புக்கு எழுத்து அச்சாணியாக உள்ளது. மனித வாழ்வில் மொழியும் எழுத்தும் வாசிப்பும் வாழ்வையும் அதன் வலிமை மற்றும் வல்லமையையும் உணர்த்தி கொண்டே இருக்கின்றன. மனிதரின் மகத்துவத்தை வாசிப்பு உணர்த்துகிறது. மொழியின் பன்மைத்தன்மை அதிர்ஷ்டம் நிறைந்தது. எனவேதான் உலகில் உள்ள மனிதர்கள் பல்வேறு வித்தியாசமான மொழிகளை பேசுகின்றனர். வாசிப்பு வாழ்வை சுகமாக்கி விடுகிறது. அதற்கு எல்லையோ நிபந்தனைகளோ இல்லை. ஆனால் அது இறுதி மூச்சு வரை தொடர வேண்டும். அகன்று விரிந்த மனித சிந்தனைக்கு வாசிப்பும் எழுத்தும் அழைப்பு விடுக்கின்றன. மனிதரது அவதானத்தை வாசிப்பு கூர்மை ஆக்கிறது. காலமாற்றத்துக்கு ஏற்ப சமகால வாசிப்பு புதிய கருத்துக்களையும் சிந்தனைகளையும் அவர்களுக்கு வழங்குவதனூடாக தன்னை தக்க வைக்கிறது. மனிதர் பகுத்தறிவு மிக்க விலங்கு. அவர்களது அறிவை விசாலிக்க வாசிப்பு மட்டுமே மகத்தான வழியை காட்டுகிறது. வாசிப்பு மனிதரை வழி நடத்துகிறது, அழகாக வடிவமைக்கிறது. வாசிப்பு நாகரிகத்துக்கு அத்திவாரமிடுகிறது, அறியாமையை அகற்றுகிறது, ஆன்மாவை உசுப்புகிறது, சிந்தனையை கிளறி விடுகிறது, வாழ்வை செதுக்கி விடுகிறது. வாசிப்பை ஒடுங்கிய வட்டத்தில் அடைத்து விடாது அதன் விசாலமான அகன்ற கருத்தை நோக்கி நாம் நகர வேண்டும். ஆழமான வாசிப்பு எம்மில் அவதானத்தை உருவாக்கிவிடும். துரிதமாக மாற்றமுறும் உலகை புரிந்து வாழவும் வெல்லவும் ஆளவும் நாம் அன்றாடம் வாசிப்போம். அதுவே உயர்ந்த நாகரீகம் ஒன்று உலகில் நிலைநாட்டப்படுவதற்கான உன்னத வழியாகும்.